அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பார். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பார். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பீடமும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழிவதுண்டோ? வெள்ளி முகம் 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்தலிலாயினும் சென்று பணிந்திடுவோம்.